தமிழர்களின் number one choice Tamil matrimony.
அடகில் இருக்கும் தங்க நகைகளை மீட்டு பத்து நிமிடங்களில் பிரைம் கோல்டு ஹப் மூலம் அதிக விலைக்கு விற்க seven nine nine seven nine nine double zero two எயிட்டை தொடர்பு கொள்ளவும்.
பன்னிரண்டு ராசிகளும் பன்னிரண்டு siddhargal இல்ல பதினெட்டு சித்தர்களையும் வந்து வழிபடலாமா? இல்ல இல்ல பர்டிகுலரா ஒரு சித்தரை வந்து கெட்டியா புடிச்சுக்கோங்க, உங்களோட வாழ்க்கைய அவங்க பார்த்துப்பாங்க அப்படின்றவங்களும் இருக்காங்க. சோ பன்னிரண்டு ராசிக்கும் பன்னிரண்டு siddhargal பத்தி சொல்ல முடியுமா?
நம்ம siddhargal எல்லாமே அந்த மலை அடிவாரத்தில் இருந்து சதுரகிரி மலையிலேருந்து, திருவண்ணாமலை மலையிலேருந்து எல்லா மலையிலுமே சித்தர்களின் குடியிருப்புகள் அதிகமாக இருக்குது.
ஓகே.
அதனால இந்த siddhargal பூமினா நம்ம தமிழ்நாடை தான் நம்ம எடுக்க முடியும்.
சோ ஃபர்ஸ்ட் வந்து மேஷம் ராசி, அவர்கள் எந்த சித்தரை வந்து வழிபடணும், எப்படி வழிபடணுங்கிறத சொல்ல முடியுமா?
ம். மேச ராசிக்குள்ள சித்தர் வந்து sattaimuni siddhar. பெண்ணை ஆள தெரியாமல் இந்த மேசராசிக்காரர்கள் இருப்பார்கள். பெண்ணுக்கு பெண்மையை கூட போற்ற தெரியாது மேசராசிக்காரர்களுக்கு.
ஓகே ஓகே.
ஆனால் அந்த பெண்மையின் தன்மையை, இந்த உலகத்தை ஆளும் தன்மையை
ரிஷப ராசிக்கு எந்த மாதிரியான siddhargal வந்து வழிபடணும், அவங்களுக்கு எந்த மாதிரியான வழிபாட்டு முறை சிறப்பாக இருக்கும்?
தன்னை யோசிப்பதை விட தன் குடும்பத்தை யோசிப்பது அதிகமாக இருக்கும். தன் வருமானத்தை யோசிப்பது அதிகமாக இருக்கும். இது வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ், அழுத்தத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அப்ப இவங்களுக்கு ஒரு ரிலீஃப் வேணும் அப்படின்னா இந்த ரிலீஃப் கொடுக்கக்கூடியது
ஓகே. சிம்ம ராசி, அவர்களுக்கு எந்த சித்தருடைய வழிபாடு சிறந்ததாக இருக்கும், எந்த சித்தரை எப்படி வழிபாடு செய்யணும்?
இந்த கபில சித்தர் வழிபாடு பண்ணிட்டு அங்க அன்னதானம் பண்ணும்போது உங்களுக்கு இந்த தன்மையெல்லாம் குறைபாடுகள் நீங்கும்.
கன்னிராசி, அவர்களுக்கு எந்த சித்தருடைய வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்கும், அதுக்கான பூஜைகள் என்ன?
ம். இவங்க வந்து நிறைய பாக்கி வச்சுட்டு வந்திருப்பாங்க. எக்ஸ்ட்ரா பாக்கி நிறைய இருப்பாங்க.
ஓகே.
அது திருமண வாழ்க்கையில் நிறைய பாக்கி வச்சிருப்பாங்க. அந்த சித்தரை பார்க்க போகும்போது கண்டிப்பாக காக்காக்கு உணவு வைக்குதல், அப்புறம் ஏழ்மையிலே இருக்கிறவங்களுக்கு உணவு கொடுத்தல், இது வந்து ரொம்ப முக்கியமானதாக இருக்கும்.
ஓகே. ம். Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. aanmeegam தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். இந்த நிகழ்ச்சியில நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரபல ஜோதிடர் ஜெயந்தி ரவி அம்மா அவங்க தான் நம்ம கூட இருக்கிறாங்க. ஸோ அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கிட்ட தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கிறீங்க மேம்?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
நம்ம தொடர்ந்து aanmeegam ரீதியாகவும் ஜோதிடம் ரீதியாகவும் பல்வேறு தகவல்கள் நம்மளுடைய நேயர்களுக்காக கொடுத்துட்டே தான் இருக்கிறீங்க. ஸோ அந்த வகையில இன்னைக்கு நாங்க உங்ககிட்ட கேட்கணும் அப்படின்னு நினைச்சது வந்து, பொதுவா இந்த நம்மளுடைய ப ஆன்மீக பயணத்துல யாராவது ஒரு வழிகாட்டுதல் வந்து ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. ஒண்ணு நம்மளுடைய குலதெய்வமா இருக்கட்டும், நம்மளுடைய இஷ்ட தெய்வமா இருக்கட்டும், காவல் தெய்வமாகட்டும், இதெல்லாம் தாண்டி ஒரு குருமார்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு எப்பயுமே தேவைப்பட்டுட்டு தான் இருக்கு. அதுலயும் குறிப்பா இந்த சித்தர்களுடைய வழிபாடு வந்து எல்லாருக்குமே ரொம்ப இன்றியமையாததா இருக்கு. யாராவது இவங்க வந்து இந்த ஒரு சித்தரை பிடிச்சுக்கிட்டா போதும், அவங்களோட வாழ்க்கையில என்ன தேவை, என்ன தேவை இல்லை, என்ன கஷ்டம், இது எல்லாத்தையுமே வந்து மாத்தி கொடுப்பாரு ஒரு சித்தரால, அது எல்லாத்தையும் முடியும் அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு.
ஆனா யார் யார் எந்த சித்தரை வந்து வழிபடணும்? பன்னிரண்டு ராசிகளும் பன்னிரண்டு சித்தர்கள் இல்ல பதினெட்டு சித்தர்களையும் வந்து வழிபடலாமா? இல்ல இல்ல பர்டிகுலரா ஒரு சித்தரை வந்து கெட்டியா புடிச்சுக்கோங்க, உங்களோட வாழ்க்கைய அவங்க பார்த்துப்பாங்க அப்படின்றவங்களும் இருக்காங்க. ஸோ பன்னிரெண்டு ராசிக்கும் பன்னிரெண்டு சித்தர்கள் பத்தி சொல்ல முடியுமா?
ஆமா, பன்னெண்டு இப்ப வந்து பொதுவா சித்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா எங்க அதிகமா இருக்காங்கன்னா தமிழ்நாட்டில் தான். சித் தமிழ்நாட்டில் தான் சித்தர்கள் பாத்தீங்கன்னா நிறைய சித்தர்கள் வந்து இப்போ நேபாளம் அங்கிருந்து உருவாங்கினவங்க கூட இங்க டச் பண்ணிட்டு தான் இருக்கிற மாதிரி இருக்கும்.
தமிழ்நாட்டுல. ஓகே. ஆ.
அஹ் போக்கர் சித்தர் முத கொண்டு எல்லாருமே அஹ் நம்மளுக்கு வந்து இங்க வந்து இந்த தமிழ்நாட்டில் தென்மேற்கு மேற்கு தொடர்ச்சி மலையில வந்து அவ்வளவு வலிமையான அஹ் சக்தி அங்க வந்து இருக்குது அப்படிங்கிறதுனால அகஸ்திய சித்தர்லேருந்து எல்லாருமே இங்க வந்து தொட்டுட்டு போவாங்க அப்படிங்கிறது முக்கியமானது.
ம்.
இங்கேயே குடியிருக்கிறாங்களும் முக்கியம். ஒவ்வொரு இங்க அதிகமான மலைகள் கொண்ட ஒரு ஸ்டேட்னா அது இங்கதான் இருக்குது.
ஆமா.
மலைகள், அப்ப மலைகள் இருந்தாலே அங்கதான் பிரபஞ்ச சக்தி உருவாக்கமே. இந்த மலைகள் தான் இருக்கிறதுலே உயரமான மலைகள் இருந்து தான் சக்திகள் உருவெடுக்குது. அந்த சக்திகளை உள்வாங்குறதுக்காகவே நம்ம சித்தர்கள் எல்லாமே அந்த மலை அடிவாரத்தில் இருந்து சதுரகிரி மலையிலிருந்து திருவண்ணாமலை மலையிலிருந்து எல்லா மலையிலுமே சித்தர்களின் குடியிருப்புகள் அதிகமாக இருக்குது.
ஓகே.
அது நம்ம கண்ணால் பார்க்க முடியும். சிலது உருவமே தெரியாமல் மூலிகைகளாகவும் நம்மளுக்கு வந்து காட்சி கொடுக்கிறவங்களும் இருக்காங்க.
ஆமா.
அதனால இந்த சித்தர்கள் பூமினா நம்ம தமிழ்நாடை தான் நம்ம எடுக்க முடியும். அதனால தமிழ்நாட்டில் வந்து பொதுவான எல்லா சித்தர்களும் பெண் சித்தர்கள் இருந்து எல்லாமே இங்கதான் உருவாக்கம் அதிகமாக இருக்குது. அது ரொம்ப பெருமையான விஷயம். அதுவும் நம்ம இதுல வந்து சித்த மருத்துவத்துக்கும் ரொம்ப பேர் போனது அஹ் நம்ம சித்தர்களால் தான். அது வந்து ரொம்ப வலிமையானது.
கண்டிப்பாக, கண்டிப்பாக.
அதனால அவங்க வந்து ஒவ்வொரு ராசியை ஆட்கொள்ளும் போது நம்ம வந்து இதுல ஒவ்வொரு சித்தர்களுமே நம்மளுக்கு ஒவ்வொரு அந்த ராசிக்குள்ள இதை வந்து நம்மளுக்கு அ- அழகா ஆக்டிவேட் பண்ணி கொடுப்பாங்க. இப்ப மேச ராசிக்கு எந்த சித்தர் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம ராசில இருந்து அது எத்தனாவது ராசின்னு பார்த்துட்டு அதுக்குள்ள இப்ப எட்டாவது ராசியில நோய்களுக்கு அந்த சித்தர் தோ தோன்றுவாரு, கிளியர் கொடுப்பாரு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம்.
ம். ஓகே. ம்.
அதனால ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு சித்தர் நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன் ஒண்ணு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
Okay ma'am.
ம்.
ஸோ அப்படி பார்க்கும்போது நம்ம பன்னிரெண்டு ராசிகள் வந்து பொதுவா எல்லாருக்குமே இருக்கும். ஸோ அப்படி அவங்க எந்தெந்த சித்தர்களை வந்து வழிபடணும் அப்படிங்கிறத நம்ம இந்த நேர்காணல்ல எங்களுடைய நேயர்களுக்காக கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து மேஷம் ராசி, அவர்கள் எந்த சித்தரை வந்து வழிபடணும், எப்படி வழிபடணுங்கிறத சொல்ல முடியுமா?
மேச ராசிக்குள்ள சித்தர் வந்து sattaimuni siddhar.
ம்.
இவங்க வந்து பாத்தீங்கன்னா sattaimuni siddhar வந்து ரொம்ப நம்மளுக்கு வந்து அஹ், வருமானம் பெருக்குதல் இதெல்லாம் நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவராக இருப்பார் மேச ராசிக்காரர்களுக்கு.
ம்.
வருமானம், உங்களுக்கு என்ன வேணுமோ அதை ஆக்டிவேட் பண்ணுவார். அதே மாதிரி தான் என்ற அகங்காரம் உள்ள மேசி ராசிக்காரர்களுக்கு பெண்மையின் தன்மை அவங்களுக்கு புரியாது.
ஓகே.
அதுவுடைய இதெல்லாமே இந்த sattaimuni siddhar ஐ வழிபடும் போது உங்களுக்கு அது அது ஃபுல்லாக நமக்கு சரியாக்கி கொடுத்துரும். ஏன்னா இந்த உலகத்தை ஆள்வது பெண் தான். அந்த பெண்ணை ஆள தெரியாமல் இந்த மேசராசிக்காரர்கள் இருப்பார்கள்.
ம்.
பெண்ணுக்கு பெண்மையை கூட போற்ற தெரியாது மேசராசிக்காரர்களுக்கு.
ஓகே.
ஆனால் அந்த பெண்மையின் தன்மையை, இந்த உலகத்தை ஆளும் தன்மையை எடுத்து கொடுக்கக்கூடிய தன்மை sattaimuni siddhar உக்கு உண்டு அப்படிங்கிறது அர்த்தம்.
ஓகே.
இவருடைய நம்ம இவருக்கு வைத்து வழிபட வேண்டியது வந்து என்னன்னா தீபம். அதாவது தீபம்னா என்னன்னா கற்பூரத்தை வச்சு எரிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி எரித்தல் வந்து விளக்கேற்றுதல் கிடையாது.
ஓகே.
கற்பூரம் வைத்து எரி எரித்தல் வந்து இங்க வந்து சிறப்பாக இருக்கும் இவருக்கு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
ம். ஓகே.
அதே மாதிரி இவரை வழிபட போகும்போது நம்ம வந்து என்னன்னா ரொம்ப நான் என்கிற அகந்தையை நீக்கிட்டு போவது சிறப்பாக இருக்கும்.
ம்.
அதே மாதிரி ஆரஞ்சு கலர் அந்த உடைகள் உடுத்திட்டு போவது ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
Okay ma'am. ரிஷப ராசிக்கு எந்த மாதிரியான siddhargal வந்து வழிபடணும்? அவங்களுக்கு எந்த மாதிரியான வழிபாட்டு முறை சிறப்பாக இருக்கும்?
ரிஷபராசி siddhargal வந்து குதம்பை சித்தர் அப்படிம்போம். இவருடைய இவங்க வந்து குதம்பை சித்தர் வந்து இந்த ராசிக்காரர்கள் என்னன்னா குடும்பம் தான் உண்டு தான் வேலை உண்டு அப்படிங்கிற ஒரு ஆட்டிடியூட் நிறைய உண்டு.
ம்.
அவங்களுக்கு தன்னை யோசிப்பதை விட தன் குடும்பத்தை யோசிப்பது அதிகமாக இருக்கும், தன் வருமானத்தை யோசிப்பது அதிகமாக இருக்கும். இது வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ், அழுத்தத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இதை இதை சார்ந்த விஷயத்து அப்ப இவங்களுக்கு ஒரு ரிலீஃப் வேணும் அப்படின்னா இந்த ரிலீஃப் கொடுக்கக்கூடியது குதம்பை சித்தர் தான்.
ஓகே.
அவருடைய வழிபாடை எடுக்கணும். இப்ப இவங்களுக்கு வழிபட வேண்டிய முறைகள் அப்படின்னா இவங்க இவருக்கு வந்து நம்ம வந்து அலங்கார பொருட்களாக, அதாவது பூக்கள், வண்ணமயமான பூக்களை வைத்து அலங்கரிக்கிறது சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
ஓகே. ம்.
அதே மாதிரி நீங்க அவர் வழிபட போகும்போது எப்பவுமே சோகத்தை நோக்கி பயப்பட பயணிக்க கூடாது.
ம்.
அவர் வந்து ரொம்ப இதா எடுக்கணும் அப்படின்னு இருப்பார். அந்த அந்த மக்கள் வந்து இந்த உலகியல் வாழ்க்கையை ஆளக்கூடியவர்களாக இருக்கணும், ரொம்ப முக்கியம். அதனால அந்த சித்தரை பார்க்கும்போது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ரொம்ப எனர்ஜெட்டிக்காக போகும்போது உங்களுக்கு அந்த சித்தருடைய அருள் கிடைக்கும் அப்படிங்கிறது முக்கியமானது. ஆனா நீங்க போகும்போது ஃபுல்லாவே அந்த பூக்கள் கையில எடுத்துட்டு போகணும்.
ஓகே.
அந்த பூக்கள் எக்காரணத்துக்கொண்டும் உங்க இடுப்புக்கு கீழே தொங்கிடக்கூடாது. உங்க கையிலேயே தான் இருக்கணும்.
ஓகே. ம்.
மாலையா இருந்தா சில பேர் வச்சுட்டு அது இடுப்புக்கு கீழே தொங்குற மாதிரி இருக்கும்.
ஆ.
அந்த மாதிரிலாம் தொங்கிடக்கூடாது. அதனால இடுப்புக்கு மேலேயே அந்த பூக்களை வைத்து நீங்க எடுத்துட்டு போற மாதிரி போவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இது வந்து உங்க செல்வ நிலையை மேம்படுத்தி கொடுத்துவதும் உங்க மன அழுத்தம், குடும்பத்தினால் வரும் மன அழுத்தத்தை நீக்கக்கூடியதாகவும் இந்த சித்தர் இருப்பார் ரிஷபராசிக்காரர்களுக்கு.
ஓகே. ஸோ அடுத்ததாக மிதுனம் ராசி. அவர்களுக்கு எந்த சித்தரை எப்படி வழிபடணும்? எந்த சித்தரை எப்படி புடிச்சுக்கணும்?
மிதுன ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இ- இடைக்காட்டு சித்தர் அப்படிம்பாங்க. இடைக்காட்டு சித்தருங்கிறது மிதுன ராசிக்காரர்கள் வந்து டிபெண்டிங் குணமுடையவங்க.
ம்.
எதை எடுத்தாலும் யாராச்சும் ஒரு சப்போர்ட் பண்ணா, யாராச்சும் எனக்கு இது பண்ணி விட்டா நான் வந்து இதாயிருப்பேன், எனக்கு தோள் சாய கூட இடம் இல்லை அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்துருச்சுன்னா அவங்களால முன் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகாது.
ஓகே. ஆ.
அதனால அவங்களுக்கும் சப்போர்ட்டுக்கு யாராச்சும் இருக்கணும். யாருமே இல்லைனாலும் இந்த சித்தர் வந்து முழுமையான சப்போர்ட் இருப்பார்.
ஓகே.
அதனால இடைக்காட்டு சித்தர் வழிபாடு வந்து இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இவங்க வந்து என்னன்னா, தன் சொல்வதெல்லாம் கரெக்ட், நான் சொல்வது நியாயம் அப்படி சொல்லிட்டு தவறான விஷயத்தை கூட நியாயப்படுத்தி பேசக்கூடிய தன்மை உடையவர்கள் இந்த மிதுன ராசிக்காரர்கள்.
ஓகே. ம்.
அதனால இந்த சித்தர் வழிபாடு பண்ணும்போது எது தவறு எது ரைட்டுங்கிறத உங்களுக்கு சுட்டி காட்டி அதை திடகாத்தமா, ஏன்னா நீங்க தவறான விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ணும்போது அதோடைய பின் விளைவுகள் உங்களுக்கு நிறைய கொடுக்கும். அதையெல்லாம் சரி பண்ணக்கூடியது இந்த இடைக்காட்டு சித்தர் வந்து உங்களுக்கு அ- அற்புத பலனை கொடுப்பார் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
ஓகே.
இந்த சித்தர் வழிபாடில் வந்து நம்ம வந்து பழங்கள் ஏதாச்சும் எடுத்துட்டு போறது, அதெல்லாம் எடுத்துட்டு போகும்போது அவருக்கு கொஞ்சம் எ- அதாவது எப்பவுமே பழங்கள் வந்து தனித்து வைக்க மாட்டோம், ஒத்தை பழமாக வைக்க மாட்டோம்.
ம். ஓகே.
அதனால நம்ம வந்து வாழைப்பழம் எடுத்துட்டு போனா ரெண்டு வாழைப்பழம் வெத்தலை பாக்குடன் நம்ம அவரை வழிபாடு பண்ணும்போது அது வந்து உங்களுக்கு சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
ம்.
அதனால இவருக்கு பழங்கள் வெத்தலை பாக்குடன் சேர்ந்து இரண்டு ஊதுபத்தி வைத்து வழிபாடு பண்ணும்போது இந்த சித்தருடைய அருளும் ஆஹ் அனுகிரகமும் கிடைக்கும் அப்படிங்கலாம்.
ஸோ அடுத்ததாக கடகராசி.
ம்.
அவர்களுக்கு எந்த சித்தருடைய வழிபாடு சிறந்ததாக இருக்கும்? அவருக்கான வழிபாட்டு முறை என்ன?
கடகராசிக்காரர்களுக்கு வந்து சிவவாக்கியர் சித்தர் அப்படிங்கலாம், இல்லாட்டா பதஞ்சலி சித்தர் எடுத்துக்கலாம். இந்த ரெண்டு சித்தருமே இவங்களுக்கு ரொம்ப பவ பவர்ஃபுல்லானவங்க. சிவவாக்கியர் பதஞ்சலி வந்து பாத்தீங்கன்னா, பதஞ்சலியை பாத்தீங்கன்னா பற்று உடையவர் அப்படிம்போம்.
ம்.
பற்றுக்குடையவர். ஏன்னா அவர் அவர் வந்து தன் கை கால் கால்களையும் அப்படியே வளைத்து பின்னக்கூடிய ஒரு தன்மை உடையவர் அப்படிங்கலாம். இந்த சித்தர் வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து அன்பில் பற்றுனா என்னன்னா அன்பால் வரக்கூடிய பற்று.
ஓகே.
இதனால் நிறைய சோகங்களை இழந்திருப்பாங்க, நிறைய விஷயங்கள் ஏமாற்றப்பட்டிருப்பாங்க.
ம்.
இந்த இடத்தில் நம்ம வந்து இதுல இருந்து தவறணும், இதுல இருந்து நம்ம தப்பிக்கணும் அப்படின்னா இந்த சிவவாக்கிய சித்தர் இல்லாட்டா பதஞ்சலி சித்தர் வழிபாடுகள் எடுத்தா நீங்க என்னதான் உங்க அன்பு பாசம் கொடுத்தாலும் அதற்கு உள்ள மனதைரியத்தை கொடுக்கக்கூடியவங்க இவங்க.
ஓகே.
எவ்வளவு நாளும் நீங்க ஃபிளெக்சிபிளா வளைஞ்சு கொடுத்துட்டு அதுக்கு தக்கன நீங்க எஸ்கேப் ஆகி சரி இதுதான் இதுதான் இந்த உலகம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க உங்களை அக்செப்ட் பண்ணிக்குவீங்க.
ம்.
இவங்களுக்கு நீர் ஆகாரம் சம்பந்தமான உணவுகளை வைத்து வழிபாடு பண்ணுவது சி- சிறப்பாக இருக்கும். இவங்களுக்கு நூல்கள் மூலம் பாடல்கள் மூலம் இவங்களை வர்ணித்து பாடுவது ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
ஓகே.
இதுவும் அவங்களுக்கு சிறப்பான ஒரு வழிபாடு முறைகளில் எடுத்துக்கொள்ளலாம்.
ஓகே. பொதுவா இந்த சிவவாக்கியருங்கிறவரு நம்ம சிவவாக்கியர் எழுதுற சிவன் பாடல் இருக்கு.
ஆமா, அதுதான் அ- அந்த பாடம் அந்த பாடல்கள் மூலம் அது சிவவாக்கியர் பாடல்கள், பதஞ்சலியுமே ரொம்ப பவரான ஒரு இதுல உள்ளவங்க.
ஸோ அதுவும் பாடி அவங்கள ம்.
இவங்கெல்லாம் பாடல்களை வச்சு, அதாவது சி பதஞ்சலி வந்து யாருன்னா நம்மளுடைய விஷ்ணு பெருமானுடைய இது சயன குளத்தில் இருக்கும் அந்த பாம்பு தான் பதஞ்சலியாக இருப்பார்.
ஆமா. ஆ.
அவரு தான் அவர் வந்து அந்த நடனத்தையும் இதையும் பார்க்கறதுக்காகவே வந்தவர், இந்த அவதாரம் எடுத்தவர்.
ம்.
அதனால இவங்களுக்கு இந்த பாடல்கள், ஆடல் பாடல்லாம் இவங்களுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். அதனால பாட்டு மூலமாவே இந்த சித்தர்களை நம்ம இது பண்ணலாம், நம்மளுடைய கோரிக்கைகள் அதுல நிறைவேற்றப்படும் அப்படிங்கலாம்.
ஓகே.
ஸோ அடுத்ததாக சிம்ம ராசி.
ம்.
அவர்களுக்கு எந்த சித்தருடைய வழிபாடு சிறந்ததாக இருக்கும்? எந்த சித்தரை எப்படி வழிபாடு செய்யணும்?
சிம்ம ராசிக்காரர்களுக்கு வந்து கபிலர் சித்தர் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா இருப்பாங்க. கபிலர் சித்தர் என்னன்னா, அதாவது இந்த ராசிக்காரங்க என்னன்னா எல்லா நிர்வாகமும் எல்லாமே இவங்க தலையில் இவங்க பொறுப்பில் அமையும். எல்லா பொறுப்புகளும் ஏற்றுக்கொண்டு இவங்க செய்வாங்க. சப்போஸ் அந்த ஏற்றுக்கொண்ட பொறுப்பில் சிறு தவறுகள் ஏற்படும் போதும், அதாவது பொறுப்புகள் ஏற்பாங்க, யார்கிட்டயும் அடிமையான வேலைகளை இவங்க எடுத்துக்க முடியாது. அப்ப இந்த பொறுப்புகள் ஏற்கும் போது சிறு சிறு தவறுகள், தலகணங்கள் இதெல்லாம் அவங்களுக்கு ஏற்படும்.
ம்.
இதை குறைப்பதற்கு இந்த தலகணத்தினால் இவங்களை சுத்தி யாரும் நட்பு வட்டங்கள் எதுவுமே உருவாக மாட்டாங்க.
ஓகே.
ஒரு தாங்குற ஒரு இதுல அவங்க வந்து அப்படியே லீடர்ஷிப்ல நிற்பாங்க. அப்பங்கும்போது அந்த சமயத்தில் அவங்க தனியா வெறுமையாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். அதுக்கு வந்து கபில சித்தர் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா இருப்பாங்க.
ஓகே.
இவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த கபில சித்தர் வழிபாடுல இருந்து உணவுகள் வந்து ரொம்ப முக்கியமானது. எல்லாருக்கும் உணவு தானம் பண்ணுவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா இந்த ராசிக்காரங்க உணவை யாருக்கும் பகிர மாட்டாங்க.
ஓகே.
அதனால இவங்க வந்து என்ன தான் உணவை, இது இது வந்து சிம்மராசிகள் சிங்கத்தினுடைய தன்மை உடையது.
ம்.
சிங்கம் வந்து அடிச்சு அது சாப்பிட்டு மிச்சத்தை போட்டு போனாதான் மற்ற மிருகங்கள் சாப்பிட முடியும். அந்த மாதிரிதான் தன் சாப்பாடு போக தான் மற்றவங்களுக்கு கொடுப்பேன் அப்படிங்கிறது. அதனால இவங்களுக்கு இந்த உணவினால் இவங்களுக்கு நோய்கள் கூட உருவாகும் அப்படிங்கிறது தன்மைகள்லாம் இருக்கும்.
ஓகே.
அதனால் இந்த கபில சித்தர் வழிபாடு பண்ணிட்டு அங்க அன்னதானம் பண்ணும்போது உங்களுக்கு இந்த தன்மையெல்லாம் குறைபாடுகள் நீங்கும். ஆஹ் இந்த யாருமே இல்லாத ஒரு தோற்றம் இருக்கு இல்லையா, அது கூட உங்களுக்கு சமமா ஆக்கப்படும்.
ஓகே.
நல்லா இருக்கும் அது.
ஸோ அடுத்ததாக கன்னிராசி.
ம். ம்.
அவர்களுக்கு எந்த சித்தருடைய வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்கும்? அதுக்கான பூஜைகள் என்ன?
கன்னி ராசிக்கு வந்து காக்கா புஜண்டர் சித்தர் வந்து எடுக்கலாம்.
ஓகே.
இதை காக்கா புஜண்டர் சித்தர் வந்து நம்மளுக்கு வந்து என்னன்னா, கன்னி ராசிக்காரர்கள் வந்து என்னன்னா போன ஜென்மத்தினுடைய தொடர்பை இந்த ஜென்மத்தில் அணிவிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதாவது போன ஜென்மத்தில் எதெல்லாம் விட்டுட்டு வந்திருக்காங்களோ எல்லாருமே அதுதான்.
ஓகே.
ஆனா இவங்களுக்கு வந்து என்னன்னா பாக்கி பாவ புண்ணியங்கள் எல்லாமே சரிசமமா இருக்கும்.
ம்.
இவங்க வந்து நிறைய பாக்கி வச்சுட்டு வந்திருப்பாங்க, எக்ஸ்ட்ரா பாக்கி நிறைய இருப்பாங்க.
ஓகே.
அது திருமண வாழ்க்கையில் நிறைய பாக்கி வச்சிருப்பாங்க.
ம்.
அதனால இவங்க திருமண வாழ்க்கை, கல்யாண விஷயம் எல்லாமே இவங்களுக்கு ஒரு இதா இருக்கும். ஆனா அறிவில் சிறந்தவர்களாக இருப்பார்கள் அப்படிங்கிறது இருக்கலாம். அதனால இந்த கர்மாவை கழிக்கக்கூடிய மிக முக்கிய இது வந்து காக்கா புஜண்டருக்குள்ளதுல ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும்.
ஓகே.
அதனால இந்த இவங்க வந்து இந்த காக்காவுக்குள்ள விஷயங்கள் மட்டும் இல்லாமல் சனீஸ்வர வழிபாடுகள் அதெல்லாம் முக்கியம்.
ம்.
அதனுடன் மட்டும் இல்லாமல் அந்த சித்தரை பார்க்க போகும்போது கண்டிப்பாக காக்காக்கு உணவு வைக்குதல், அப்புறம் ஏழ்மையிலே இருக்கிறவங்களுக்கு உணவு கொடுத்தல், இது வந்து ரொம்ப முக்கியமானதாக இருக்கும்.
ஓகே. ம்.
கடன், நிறைய கடன் பட பட்டவர்களுக்கு ஏதாச்சும் ஒரு துணியோ ஏதாச்சும் ஒன்று வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா அது வந்து நீங்க போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது, அங்க போய் வழிபாடு பண்ணிட்டு ரிட்டர்ன் வரும்போது அவங்களுக்கு வறுமையான கோட்டு கீழ் இருக்கிறவங்களுக்கு உணவு அல்லது துணிமணிகள், உணவு வந்து சமைச்ச உணவு கொடுக்கணும்னு அவசியமே இல்லை.
ஓகே. ஆ. ம்.
அஞ்சு கிலோ அரிசியை வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா கூட உங்களுக்கு கரெக்டா இருக்கும்.
ஓகே.
பணமா கொடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு கடன் தீர கொடுக்கணும்.
பொருளா கொடுக்கணும்.
ஆமா, கடன் தீராது.
ஓகே.